கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 91ஆம் சங்கீதம் 15ஆம் வசனம். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் என்று வாசிக்கிறோம். இதே சங்கீதம் 11ஆம் வசனத்திலே, நம்முடைய வழிகளிலெல்லாம் நம்மை காக்கும்படி அவர் தம்முடைய தூதர்களுக்கு அவர் கட்டளையிடுகிறவராயிருக்கிறார். நம்முடைய பாதைகளெல்லாம், நம்முடைய ஜீவ நாட்களெல்லாம் நம்மை பாதுகாப்பதற்காக அவர் நமக்காக தூதர்களுக்கு கட்டளையிடுகிறார். அவர்கள் நம்முடைய பாதம் கல்லில் இடராதபடிக்கு, நம்முடைய ஜீவியம் இடறி போகாதபடிக்கு, நாம் பலவீனப்பட்டு சோர்ந்து போகாதபடிக்கு அவர்கள் நம்மை தங்கள் கைகளிலே ஏந்தி கொண்டு போகிறவர்களாய் இருக்கிறார்கள். ஆனால் நமக்கு ஆபத்து என்று வரும் பொழுது தேவனே இறங்கி வந்து நம்மோடு கூட இருந்து நம்மை தப்புவிக்கிறவராய், நம்மை கனப்படுத்துகிறவராய் இருக்கிறார். இப்படிப்பட்ட நல்ல தேவனை தான் நாம் ஆராதிக்கிறோம். நாம் கடந்து வந்த பாதைகளை நாம் ஒரு விசை கூட திரும்பி பார்ப்போமானால் இனி தப்பி பிழைப்போம் என்ற நம்பிக்கை அற்றுப்போன எத்தனையோ சூழ்நிலைகளிலே தேவன் நம்மோடு கூட இருந்தார், நம்மை தப்புவித்தார், நம்மை கனப்படுத்தினார். ஆகவே இப்படிப்பட்ட ஆபத்தான சூழ்நிலைகள் எதுவுமே நம்முடைய வாழ்க்கையிலே நிரந்தரமானவைகள் அல்ல. ஆபத்தான வனாந்தரங்கள் இருக்கலாம், மாறா போன்ற கசப்பான அனுபவங்கள் இருக்கலாம். ஆனால் இப்படிப்பட்ட அனுபவங்களை எல்லாம் நாம் உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ள தேவன் நமக்கு பலன் தருவார். நாம் கடந்து போகிற பாதைகளிலே சந்திக்கிற சிலவற்றை கண்டு நாம் சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தர் நமக்கு தந்த நன்மைகளை நாம் எண்ணி பார்ப்போம். அப்போஸ்தலனாகிய பவுல் தேவன் மேலே இருந்த வைராக்கியத்தினாலே தன்னுடைய எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையுமாக எண்ணினார். ஆகவே அவர் தேவனால் கனப்படுத்தப்பட்டார். தேவன் நமக்கு கொடுத்த நன்மைகளை நாம் ஒருபோதும் விக்கிரகமாக்கி விடக்கூடாது. ஆகவே அனித்தியமான பொருட்கள் மேலே நாம் வெறுப்பு வரும் பொழுதுதான் தேவன் பக்கம் நாம் கிட்டி சேருகிறவர்களாய், நாம் தேவனை கனப்படுத்துகிறவர்களாய், தேவன் நம்மை கனப்படுத்துகிறவராய் நம்மோடு கூட இருக்கிறவராக இருக்கிறார். ஆகவே நிற்கிறேன் என்று சொல்லுகிறவனுக்குத்தான் சோதனை, விழுந்தவனுக்கு சோதனை இல்லை. ஆகவே நிற்கிறேன் என்று சொல்லுகிற நாம் தேவனை உறுதியாய் பற்றி கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். கனியற்ற அந்தரங்க காரியங்களை நாம் கடிந்து கொள்ள வேண்டும். மாம்ச சிந்தை மரணமாகவே நாம் ஆபத்தான சூழ்நிலைகளிலே கடந்து போனாலும் மாம்ச சிந்தைக்கு இடங்கூடாதபடி தேவன் மேலே நம்பிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் நம்மை நேசிக்கிறார், அவர் நம்மை கனப்படுத்துகிறார். நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன் என்று ஏசாயா 43:4 நாம் வாசிக்கிறோம். ஆகவே நாம் நல்ல எஜமானுடைய கைகளிலே இருக்கிறோம். எந்த நற்கிரியைகளையும் செய்ய நாம் உபயோகப்படுகிறதற்கு ஏதுவாக அவர் நம்மை இப்படிப்பட்ட பாதையின் வழியாய் நம்மை உருவாக்கி கனத்திற்குரிய பாத்திரமாய் நம்மை பயன்படுத்த விரும்புகிறார்.
ஆகவே நாம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் மேன்மைப்படுத்தும் பொழுது அது நம்மை மேன்மைப்படுத்துகிறதாய் நம்மை கனப்படுத்துகிறதாய் இருக்கிறது என்று நீதிமொழி 4:8 வாசிக்கிறோம். ஆகவே நான் பிதாவானால் எனக்குரிய கனம் எங்கே என்று கேட்கிறார். நாம் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை, கனத்தை, முதற் பலன்களை நாம் கர்த்தருக்கு கொடுத்து நாம் கர்த்தரை கனப்படுத்தும் பொழுது அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். யாபேசுடைய பெயருடைய அடையாளத்தை மாற்றி சகோதரர்கள் மத்தியிலே அவனை கனம் பெற்றவனாய் நிற்க பண்ணினார் தேவன். அவனை ஆசீர்வதித்தார், அவனுடைய எல்லையை பெருகச் செய்தார். அதே போல் நம்முடைய வாழ்க்கையிலும் இருக்கிற எல்லா அடையாளங்களையும் தேவன் மாற்றி, ஆபத்தான சூழ்நிலைகளை மாற்றி நம்மோடு கூட இருந்து நம்மை தப்புவிக்கிறவராய், நம்மை கனப்படுத்துகிறவராய், நம்முடைய எல்லைகளை விசாலமாக்கும்படியாய் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். ஆபத்து சூழ்ந்திருக்கிற நேரத்திலே தேவனை நோக்கி அபயமிடுங்கள். அவர் உங்களை விடுவித்து அவர் கனப்படுத்துவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர் என்ற வேத வார்த்தையின்படி ஆபத்து நேரத்திலே கர்த்தாவே, மனிதனை நம்பி போகாதபடி உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் இறங்கி வந்து அவர்களை தப்புவித்து அவர்களை கனப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்திலே வைத்து எங்களை உருவாக்குகிற ஆண்டவரே ஐயா, நல்ல எஜமானுடைய கைகளிலே நாங்கள் இருக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் கனத்திற்குரிய பாத்திரமாய் கர்த்தர் பயன்படுத்துங்க. அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுங்க. கூட இருந்து நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.